Tamilaga Arasiyal Kalam நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையை சொல்லுவோம், உரக்கச் சொல்லுவோம், பிறர் பேசாததை பேசுவோம் என்ற அடிப்படையில் பல்வேறு பதிவுகளை இட்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் பேச இருப்பது மும்மொழி கொள்கை ஏற்க மாட்டோம் என்ற அடிப்படையில் தமிழக அரசு மத்திய அரசுக்கு எதிராக தீவிரம் காட்டி வருகிறது. மத்திய அரசு மும்மொழி கொள்கை திட்டத்தை ஏற்றால்தான், பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தை ஏற்றால்தான் நாங்கள் நிதி தருவோம் என்று ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை அளிப்பதற்கு மறுத்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் சென்ற ஆண்டு வரக்கூடிய தவணை தொகை இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியையும் தரவில்லை. இந்த இரநூத்தி நாற்பத்தொம்பது கோடியை தமிழக அரசு இது வரைக்கும் கேட்கவே இல்லை. அதை மறந்துட்டு இப்போ புதுசாக இந்த ஆண்டுக்கு தான் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதியை வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் தான் இப்போ தீவிர பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கு. இப்போ மத்திய அரசு வந்து ஒரு திட்டத்தை திணிக்கிறது. இந்த திணி இந்த திணிப்பதன் மூலமாக இதை ஏற்றுக்கொண்டால் தான் நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு சர்வாதிகார மனப்பான்மையாக நடந்து கொள்கிறது. தமிழக அரசோ இது மும்மொழி கொள்கை, இந்தியை உள்ளே கொண்டு வருவதற்கான திணிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, தமிழை அழிப்பதற்கான வாய்ப்பு, இதிகாச புராண குப்பைகளை பாடங்களாக வைத்து மீண்டும் வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்லக்கூடியதற்கான ஒரு கல்வி வாய்ப்பாகத்தான் இது இருந்து கொண்டிருக்கிறது என்ற விளக்கம் கொடுத்து அதை ஏற்க மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடைமுறையில் சூடாக இருந்து கொண்டிருக்கிறது. இதில் நாம் எந்த பக்கம் நிற்பது, இது குறித்து நாம் என்ன முடிவு செய்வது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா இது வந்து தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு இடையிலான பிரச்சனை மட்டுமல்ல, நமது குழந்தைகளின் எதிர்கால வாழ்வாதார வாழ்க்கை பிரச்சனையும் இதில் அடங்கியிருக்குது. அப்படிங்கிற அடிப்படையில் நாம் இதை தீவிரமாக பரிசீலித்து எது சரியானது என்ற முடிவு வந்து அதற்காக நாம் நிற்பதும் அதற்கு சரியானதுக்கு ஆதரவு கொடுப்பது என்பதும் நம்முடைய கடமைகளில் ஒன்று அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். இப்போ இந்த ரெண்டு பிரச்சனைக்கு மத்தியில் நான் வந்து இன்னொரு பிரச்சனை முன்வைக்கிறேன். அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னுடைய தாய்மொழி தமிழ். நான் தமிழ்நாட்டில் இருக்கிறேன். என்னுடைய தாய்மொழி தமிழ். எனது தாய்மொழியை சுமார் எட்டு கோடி பேருக்கு மேற்பட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏழு கோடி பேர் தாய்மொழியாகவும் ஒரு கோடி பேர் வாழ்வியல் மொழியாகவும் தமிழை ஏற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு எட்டு கோடி பேருக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு தமிழ் தாய்மொழி. இந்த தமிழ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆண்டு கால வரலாற்றை கொண்டது. இந்த தமிழில் நான் வந்து பொறியியல் படிப்பதற்கும் மருத்துவம் படிப்பதற்கும் தகவல் தொழில்நுட்பம் படிப்பதற்கும் எந்த விதமான வாய்ப்பும் எனக்கு வழங்கப்படவில்லை. ஏன் வழங்கப்படல? முதல்ல என்னுடைய தாய்மொழியில் எனக்கு படிக்கிறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? என்னுடைய தாய்மொழியில் நான் படிப்பதற்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்காத அரசு எப்படி எனக்கு ஒரு ஜனநாயக அரசாக இருக்க முடியும்? எப்படி எனக்கான அரசாக இருக்க முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். எனக்கு அதாவது உலகத்தில் வந்து எத்தனையோ நாடுகள் வந்து சின்ன சின்ன நாடுகள்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய தாய்மொழியாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன இப்போ ஏன்னா எனக்கு வந்து அப்படி ஒரு வாய்ப்பை இது வரைக்கும் கொடுக்கப்படலைன்னா நான் எப்படி ஒரு ஜனநாயகத்தில் இருக்கிற அர்த்தமாக நான் எப்படி எனக்கான நாடுன்னு சொல்ல முடியும்? நான் அந்த நாட்டில் அடிமையாக தானே இருக்கிறேன். என்னுடைய தாய்மொழியில் நான் படிக்கிறதுக்கு நான் வந்து கன்னட நாட்டிலேயோ தெலுங்கு நாட்டிலேயோ வட இந்தியாவிலேயோ அல்லது அமெரிக்கா ஜப்பான்லேயோ போய் என்னுடைய தமிழ் மொழியில் எனக்கு பள்ளி கல்வி கற்றுக் கொடுங்க, உயர்கல்வி கற்றுக் கொடுங்க அப்படின்னு நான் கேட்கல. என்னுடைய தாய் நாட்டில் தான் கேட்குறேன். என்னுடைய தாய்மொழி தமிழில் தான் கேட்குறேன். அப்போ தமிழை வைத்து ஆட்சிக்கு வந்த திராவிட அரசுகளும் சரி, தமிழுக்கு எதிராக இந்தியை வச்சு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, இது இன்றைக்கி இருக்கிற பிஜேபி இருந்தாலும் சரி, இரண்டு கட்சிகளுமே இரண்டு அரசுகளுமே எனது கல்வி உரிமையை, எனது தாய்மொழியில் கற்றுக்கொள்வதற்கான கல்வி உரிமையை மறுப்பது என்பது எப்படி எனக்கு வந்து எனக்கான அரசாக இருக்க முடியும்? அது எப்படி நான் அந்த இந்த நாட்டில் நான் உரிமையோட, ஜனநாயக உரிமையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா அர்த்தமாகும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹீப்ரு மொழி இத்தாலி இஸ்ரேலில் வந்து ஒரு கோடிக்கும் குறைவாக இருக்கக்கூடிய மக்கள் தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கணக்குப்படி இருக்கிறாங்க. அந்த தொண்ணூத்தஞ்சு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த மக்கள் ஹீப்ரு மொழியில் அரசாங்க மொழி இருந்துகிட்டு இருக்கு. ஹீப்ரு மொழியில் உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி எல்லாத்தையுமே படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் படிக்கக்கூடிய அந்த ஹீப்ரு மொழியில் அவங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. கனடா வந்து தமிழ்நாட்டை விட குறைவான மக்கள் தொகை கொண்டது தான். கனடாவில் வந்து பிரெஞ்சு மொழியிலையும் ஆங்கிலத்திலையும் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, உயர்கல்வியையும் ஆரம்ப கல்வியும் கற்றுக்கிடுறாங்க. அரசாங்க மொழியாக, அலுவல் மொழியாக அந்த நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டை விட மிகச்சிறிய நாடுகள், தமிழ்நாட்டோட மக்கள் தொகை சிறிய நாடுகள் பாருங்கள். Germany, Thailand, England, France, Italy, Spain, Canada, Ukraine, Malaysia, Saudi Arabia, Qatar, Australia, தென்கொரியா, சிங்கப்பூர், மலேசியா, இந்த நாடுகள் எல்லாமே தமிழ்நாட்டின் ஜனத்தொகையை விட குறைவான நாடுகள். இன்னும் சொல்ல போனால் ஒரு மாவட்ட அளவுல இல்லாத நாடுகளாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஜெர்மனி மக்கள் ஜெர்மனியில் உயர்கல்வியையும் அரசாங்க மொழியாகவும் இருந்துகிட்டு இருக்கு, மக்கள் அதை விரும்பிட்டு இருக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க. தாய்லாந்தில் வந்து தாய் தாய்லாந்து மொழி வந்து உயர்கல்வி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு, அரசாங்க மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. இங்கிலாந்தில் வந்து அவர்களுக்கு வந்து ஆங்கிலம் ஆங்கில மொழி கல்வி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. இங்கிலாந்துடைய மக்கள் தொகை அளவு நாலு கோடி பேர் தாங்க, நம்மளை விட ரெண்டு கோடி பேர் குறைவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அவன் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான், உலகம் முழுவதும் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு வல்லரசு நாடாக இருந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? அது மாதிரி பிரான்ஸை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரெஞ்சு மொழி தான் அங்கே ஆட்சி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு, கல்வி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு, உயர்கல்வி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. அதாவது கரிக்குலம் லாங்குவேஜ் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தாலியில் இத்தாலி பாஷை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உயர்கல்வி மொழி, ஆட்சி மொழி, அரசு மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. ஸ்பெயின்லேயும் அதே மாதிரி தான். ஸ்பெயினில் வந்து இத்தனை மொழிகள்லாம் நான்கு மொழிகள் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி கனடா, உக்ரைன். இன்னைக்கு உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. உக்ரைனுடைய மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் மூணு கோடி பேர் தான். மூணு கோடி பேராக இருக்கக்கூடிய மக்கள் தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கோடி பேராக இருக்கக்கூடிய ரஷ்ய மக்களை எதிர்த்து இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. நவீன ஆயுதங்களை வச்சு ரஷ்யா போராடிக்கிட்டு இருக்கு, ஈடு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இன்னைக்கு ஈடு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த உக்ரைன் மொழியில அவர்கள் வந்து அரசாங்க மொழியாக இருந்துகிட்டு இருக்கு, உயர்கல்வியை பயிலக்கூடிய அலுவ கல்வி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. இப்படி நீங்கள் எத்தனையோ நாடுகள் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன ஏறக்குறைய பதினஞ்சு நாடுகள் எல்லாமே அவர்கள் ஒரு தாய்மொழியில தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உயர்கல்வி மொழியை படிச்சுட்டு இருக்கிறாங்க, ஆரம்ப கல்வியை படிச்சுட்டு இருக்கிறாங்க, அரசாங்க மொழியாக அலுவல் மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் எனக்கு என்ன அந்த உரிமை இருக்குது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
தமிழ்நாட்டில் அரசு தமிழ் மொழியை அரசு மொழியை அறிவிச்சிருக்கு. ஆனால் தமிழில் தான் வந்து அறிக்கைகள்லாம் வருதா? உத்தரவுகள்லாம் தமிழ்ல தான் வந்துட்டு இருக்கா? அதிகாரிகள்லாம் தமிழ் தான் கையெழுத்து போட்டுட்டு இருக்காங்களா? அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய அறிவிப்புகள் எல்லாமே தமிழில் தான் வந்துட்டு இருக்கா? எதுவுமே கிடையாது, எல்லாமே ஆங்கிலத்தில் வந்துட்டு இருக்கு. சரி, தமிழ்நாட்டில் தான் இந்த நிலைமை அப்படின்னு சொன்னால் வட இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றிய அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? அனைத்தையும் ஹிந்தியில் போட்டுட்டு இருக்கிறாங்க. சரியா? இந்தியை கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமிழில் படிப்பதற்கு எனக்கு எந்த விதமான வாய்ப்பையோ வசதியோ உரிமையோ கொடுக்காத ஒன்றிய அரசு, மாநில அரசு, நான் இன்னைக்கு அடிமையாக இருந்துகிட்டு இருக்கேன். அதான உண்மை. அப்படி எப்படி நான் வந்து எனக்கு தமிழ் நாட்டுப்பற்று வரும் சொல்லுங்க பார்ப்போம். எப்படி இந்தியங்கிற பற்று எனக்கு எப்படி வரும்? எப்படி எனக்கு தமிழங்கிற ஒரு உணர்வு வரும்? நீங்கள் வந்து ரெண்டு பேரையும் நீ அடிமைப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசுக்கு அடிமையாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசுக்கு அடிமையாக தமிழன். எப்படி இது நான் முன்னேற முடியும்? எப்படி நான் சுய சுய சிந்தனை மா சுய சிந்தனையாளராக மாற முடியும்? எப்படி நான் ஒரு என்னுடைய சுதந்திரத்தை நான் பாதுகாக்க முடியும்? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு அரசுகளுமே இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்கள். நான் என்ன கேட்குறேன்னா, நான் தமிழன், எட்டு கோடி பேர், தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் பேசக்கூடிய ஹீப்ரு மொழியில் அரசாங்க மொழியாக இருந்துகிட்டு இருக்கு. உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய முடியும் என்று சொன்னால் எட்டு கோடிக்கு மேலாக பேசக்கூடிய உலகத்தின் அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியில் நான் வந்து உயர்கல்வியை படிக்க முடியாது, அரசாங்க ஆணைகளை பெற முடியாது, அரசாங்க உத்தரவுகளை பெற முடியாது, ஆராய்ச்சி கல்வியை பெற முடியாது அப்படின்னு சொன்னால் நான் அடிமையாக இல்லையா? இதான் என்னுடைய கேள்வி. நான் அடிமையாக தான் இருந்துகிட்டு இருக்கிறேன். இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இதுக்கு பதில் சொல்லிட்டு மும்மொழி மொழி ஏற்றுக்கிறதா, ஏழு மொழி மொழி ஏற்றுக்கிறதா, இங்கிலீஷ் ஏற்றுக்கிறதா, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறதா, மற்றதெல்லாம் அதை அப்புறம் பேசிக்கலாம். இன்னொரு இன்னொரு வேடிக்கை என்ன தெரியுமா? நம்ம வந்து என்னுடைய தாய்மொழியில் நான் படிக்கணும்னு சொன்னால், நீ தாய்மொழியில் படித்து என்ன பண்ண போகிற, வேலை கிடைக்குமா, குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டணுமா, இப்படிலாம் சொல்ல அறிவாளித்தனமாக எல்லாம் பேசுவாங்க. இந்த அறிவாளித்தனமாக பேசுகிறத விட்டுட்டு, இது அறிவாளித்தனம் இல்லை, இது அடிமைத்தனம். முதல்ல நீ என்ன சிந்திக்கணும்? தமிழ் மொழியில் எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ் மொழியில், பழமையான தமிழ் மொழியில் எனக்கு படிப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது முதல் குற்றம். ரெண்டாவது குற்றம், படித்தா எனக்கு வேலை கிடைக்காது அப்படிங்கிறது ரெண்டாவது குற்றம். அப்போ ரெண்டு குற்றம் தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தா எனக்கு வேலை கிடையாதா? வேலை கொடுக்கக்கூடாதா? நான் வந்து இங்கிலாந்துக்கு போகிறேன், ஜப்பானுக்கு போகிறேன், பிரான்ஸுக்கு போகிறேன், ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேங்கிறது வேற. அது என்னுடைய தேவையை ஒட்டி அந்த மொழியை கற்றுக்கணும், அந்த நாடுகளுக்கு போகிறதுங்கிறது என்னுடைய உரிமை. அது அதை யாரும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் எனக்கான உரிமையை ஏன் மறுக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். இதை பேசாமல், இதுக்கு பதிலளிக்காமல், இதை பற்றி யாரும் வாய் திறக்காமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒன்றிய அரசு செய்யறது தவறா, மாநில அரசு செய்கிறது தவறா என்ற வாதம் நடந்துகிட்டு இருக்கு. மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இன்னைக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த சண்டைக்கு மத்தியில் என்னோட உரிமை பறி போய்கிட்டு இருக்கிறத நான் சொல்லுதேன். இதை யாராவது பேசுகிறாங்களா? எந்த கட்சியாவது பேசுதா? யாருமே பேசுறதில்ல. அதனால என்ன பண்ணுறோம்? நான் பேசுகிறோம். சரி, இப்போ ஒன்றிய அரசுல இருந்து நான் தமிழ் மொழியில் வந்து படித்து எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காது ரெண்டாவது. நம்ம தமிழ்நாடு அரசியல்வாதிகள்கிட்ட ஒரு முக்கியமான பிரச்சனை தெரியுமா? ஒரு பிரச்சனை தப்புன்னு சொன்னால், எனக்கு இது வேண்டான்னு சொன்னால் உடனே அது ஏன் வேண்டான்னு சொல்கிற, ஏற்றுக்கன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு விளக்கு கொடுப்பாங்க.
ஆயிரத்தெட்டு விளக்கு ஏன் ஏன் கொடுத்துட்டு இருக்கேன்? எனக்கு வேலை கிடைக்குதா வேலை கிடைக்கலாங்கிறது முக்கியம் இல்லை. என்னுடைய உரிமை அரசியல் கல்வி, என்னுடைய உரிமை, என்னுடைய தாய்மொழியில் உயர்கல்வியை கிடைப்பதற்கான உரிமை இருக்குதா இல்லையாங்கிறதா கேள்வி. வேலை கிடைக்குது கிடைக்கல ரெண்டாவது. கல்வி என்பது அறிவை வளர்த்துக் கொள்வது தான். வேலை வாய்ப்பு என்பது சைடில் வரக்கூடியது தான். நீ எந்த துறையில் அறிவு புலமை பெறுகிறையோ அந்த துறைக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புங்கிறது உன்னுடைய விருப்பம். அது வந்து அது இடையில ஏற்படு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அது அந்த வாய்ப்பை பயன்படுத்துறது அப்படிங்கிறது வேறு. ஆனால் கல்வி நோக்கம் என்ன? ஒருவனை சிறந்த மனிதனாக்குவது, ஒரு துறையில் புலமை பெற வைப்பது அப்படிங்கிறது தான் கல்வியின் நோக்கம். நான் வந்து என்னுடைய தாய்மொழியில் புலமை, என்னுடைய தாய்மொழி தான் நான் கல்வியை கற்றுக்க முடியும். அந்த கல்வியை கற்றுக்கிட்டா எனக்கு சிந்தனை திறன் வளரும். என்னுடைய கனவு எதில் வருது? தாய்மொழியில் தானே வருது. ஒருத்த ஒரு ஒருத்தர் அடிச்சிட்டான், ஒருத்தர் கீழே விழுந்துட்டோம்னா ஆ அம்மானு எங்கே கத்துறோம்? தாய்மொழியில் தானே கத்துறோம். மதர்னு யாரும் கத்துறது இல்லையே. ஃபாதர் அப்படின்னு காப்பாற்ற இல்லையே. சேவ் சேவ் யாருன்னு சொல்லி கூப்பாடு போகிறது இல்லையே. காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்கன்னு தானே வரோம். வீட்டுக்குள்ளே திருடன் ஓடி வந்துட்டா திருடன் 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 தானே கத்துறோம். அவன் ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சாலும் சரி, இங்கிலீஷ் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, மத்திய அரசில் வேலை செஞ்சாலும் சரி, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டு வந்தாலும் சரி, பத்து மொழி கற்றுக்கிட்டு வந்தாலும் சரி, அவன் என்ன பண்ணுவான்? திருடன் வந்துட்டா திருடன் திருடன் தான் கூச்சல் போடுவான். Thieves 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 come come கம்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதிமேதாவித்தனமான ஒரு அணுகுமுறை சில படிப்பாளிகள் அறிவாளிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி இதுதான், நான் தமிழ்நாட்டில் அடிமையாக இருக்கிறானா இல்லையா? என்னுடைய தாய்மொழியில் எனக்கு உயர்கல்வி கற்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்று சொன்னால், இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது நூல்களையா தமிழ் வழி படித்திருக்கீங்களா? மருத்துவம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் எதையாவது நீங்கள் தமிழ் வழியில் படித்து படிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிறீங்களா? இல்லையே. இதை படிச்சுட்டு என்ன போகிறேன்னு கே செய்யக்கூடிய என்ன போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, இதனால் வேலை கிடைக்குமாலாம் கேள்வி கேட்காதீங்க. வேலை கிடைக்கும் கிடைக்கல ரெண்டாவது, எனக்கு ஏன் உரிமை மறுக்கப்பட்டிருக்குது? அதான் என்னுடைய கேள்வி. அப்புறம் என் தாய்நாட்டில் இல்லாமல் என்ன கனடாவில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அல்லது சிங்கப்பூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், அல்லது இலங்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என் நாட்டில் தானே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் உரிமையை மறுக்கிற? இந்த உரிமையை கொடுத்துட்டு மும்மொழி கொள்கையை அது இதுங்கிறதெல்லாம் அப்புறம் பேசுங்க. அது அப்புறம் சரியா தவறாங்கிறது நம்ம அடுத்தது பேசிக்கலாம். இலங்கையில் ஈழத்தில் ஈழத்தமிழர்கள் வந்து மருத்துவத்தையும் பொறியியலையும் தமிழ் வழியில் படிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ம மருத்துவ கல்வியையும் பொறியியல் கல்வியையும் தமிழ் வழியில் படுத்துறதுக்கு எங்கேருந்து தெரியுமா அதை வாங்கினாங்க? ஈழத்துலேருந்து வாங்கினாங்க. அதை தமிழ் படுத்தின அந்த சப்ஜெக்டை பூரா என்ன பண்ணாங்கன்னா ஈழத்துலேருந்து வாங்கி தான் இங்கே தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினாங்க. ஈழத்தில் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஈழத்தமிழர்கள் இருக்கிறாங்க. கனடா உலகம் முழுவதும் ஏறக்குறைய ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் இன்றைக்கி ஈழத்தமிழர் இருந்துட்டு இருக்காங்க. ஈழத்தமிழர்கள் வந்து தகவல் தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, பொறியியலாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, அவர்கள் தங்களது தாய்மொழியான தமிழில் படித்து தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. இன்றைக்கி அவர்கள் சிறந்தவர்களா இல்லையா? தமிழில் படிச்சவங்க பூரா வந்து படைப்பாளிகளாக உருவாக இல்லையா? தாய் தமிழில் படிச்சிருந்தா இன்றைக்கி அப்துல் கலாம் இருக்கிறாரு, அவர் விஞ்ஞானி. அவர் எதில் படித்தார்? தாய் வழி மொழி தாய்மொழி கல்வியில் தானே படித்தார், தமிழ் மொழியில் தானே படித்தார். இன்றைக்கி இருக்கிற இஸ்ரோ தலைவர் யார்? கன்னியாகுமரிக்காரரு. அவர் எதில் படித்தார்? தமிழ் வழியில் தானே படிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ் வழியில் படித்தவங்க தான் படைப்பாளர்களாக, கவிஞர்களாக, அறிவாளிகளாக, தத்துவ மேதைகளாக, ஞானிகளாக பட்டியல் போட்டுகிட்டே இருக்கலாமே. ஆங்கில வழியில் படித்தவங்க யாராவது ரெண்டு பேர் பட்டியல் போடுங்க பார்ப்போம். நீங்கள் போட முடியாது உங்களால். ஏன்னா தமிழ் வழியில் படித்தால்தான் சிந்தனை திறன் கூடுதலாகும்.
ஒரு சப்ஜெக்டில் படிக்க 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 அந்த துறையை பற்றிய கூடுதல் புலமை வந்து அந்த தமிழ் வழியில் படிக்கும்போது தான் உருவாகும் ஒழிய இன்னொரு மொழியில் படிக்கும்போது உருவாகாது. நம்ம ஆளுங்களுக்கு வந்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆங்கிலத்தில் படித்தா அறிவாளி ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை திணிச்சு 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 குழந்தைகள்கிட்ட இருந்தே அந்த பணியை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இதை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நார்வேயாக சரி, சிங்கப்பூராக இருந்தாலும் சரி, மற்ற நாடுகள்லாம் மூன்றாவது மொழியாகத்தான் ஆங்கில மொழி வச்சுருக்கிறாங்க. இப்போ நிறைய நாடுகளில் ரெண்டாவது மொழி ஆட்சி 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 மொழியாக வச்சுருந்தாலும் பெரும்பாலான நாடுகளில் ஆங்கிலம் என்பது மூன்றாவது மொழியாக தான் இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி இஸ்ரேல் எடுத்துக்கங்க. இஸ்ரேல் வந்து இன்றைக்கி அரபு நாடுகளுக்கு பூரா சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்குது. ஈரானை வந்து பாருன்றான். ஒன்பது கோடி ஒன்பது கோடி பேர் இருக்கிறான் ஈரானில். ஈரான் ஒரு மிக பழமையான நாடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு வல்லாதிக்க நாடுங்கிற அளவுக்கு அது ஈக்குவலாக இன்றைக்கி வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. அந்த நாட்டை வந்து பாருன்றான். யார் வந்து பாருன்றா? தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் கொண்ட அந்த மக்கள் கொண்ட இஸ்ரேல்காரன் வந்து பாருன்றான். துருக்கி, சிரியா, லெபனானு எல்லா நாடுகளையும் வந்து பாருன்றான். கிட்டத்தட்ட அரபு நாடுகள் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுவான், ஒரு ஆள் நின்று அவ்வளோ வரையும் வேட்டையாடி வேட்டையாடக்கூடிய ஒரு சர்வாதிகார அளவில் இன்றைக்கி வந்து இஸ்ரேல் இருந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால், அவர் என்ன ஆங்கிலத்தை ரெண்டாம் மொழியாக படிச்சுட்டு இருக்கிறாங்க, மூன்றாவது மொழியாக வச்சிருக்கிறாங்க. முதல் மொழி ஹீப்ரு, அது அரசு மொழி, கல்வி மொழியாக இருந்துகிட்டு இருக்கு, கரிக்குலம் லாங்குவேஜ், அபிஷியல் லாங்குவேஜாக இருந்துகிட்டு இருக்கு. அரண்டா ரெண்டாவது அரபி, அரபி மொழி தான் அவங்க ரெண்டாவது மொழியாக வச்சிருக்கிறாங்க. அதுலேயும் அவங்க ஒரு பாடம் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவதாக ஆங்கிலத்தை வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கல, ஆங்கிலம் படித்தாதான் உலகம் முழுவதும் வேலை செய்ய முடியும், ஆங்கிலம் படித்தாதான் வல்லரசாக முடியும், ஆங்கிலம் படித்தாதான் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி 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 எல்லாரும் நம்ம மட்டம் தட்டி மட்டம் தட்டி ஆங்கில கம்பெனிகளுக்கும் வல்லாதிக்க கம்பெனிகளுக்கும் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், அடிமை சேவை செய்யறதுக்கு நம்ம அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தான் ஆங்கிலம் படி ஆங்கிலம் படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டை பற்றி முன்னேறுவதற்கோ, நம்முடைய வரலாற்றை தொடர்வதற்கோ, நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுவதற்கோ இவங்க ஆங்கிலம் படின்னு சொல்லல, இந்த ஆங்கிலம் அதுக்கு உதவாது. ஆங்கிலம் படித்து பன்னாட்டு கம்பெனிகளுக்கு அடிமையாக வேலை செய்யறதுக்கு தான் போயிட்டு இருக்கிற மொழியை நம்ம நாடு முன்னேறுவதற்கோ அல்லது நமது வம்சம் முன்னேறுவதற்கோ நமது எதிர்கால தலைமுறை முன்னேறுவதற்கோ இந்த ஆங்கில வழி எப்படி பயன்படுதுன்னு சொல்லி கருதுறீங்க? இந்த நாடுகளெல்லாம் பயன்படுத்தியிருக்கா? இந்த பதினஞ்சு நாடுகள் இப்போ சொன்னேன், அந்த நாடுகள்லாம் அந்த ஆங்கில மொழி எடுத்துக்கிட்டு இருக்காங்களா? அவங்கவுங்க தாய்மொழியில தானே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு Germany, Thailand, England, France, Italy, Spain, Canada, Ukraine, Malaysia, Saudi Arabia, Qatar, Australia, தென்கொரியா, சிங்கப்பூர், மலேசியா, இதை பூரா சொல்லியிருக்கேன். இந்த பதினஞ்சு நாடுகளுமே தங்களது தாய்மொழியில் கல்வி மொழியாகவும் அரசு மொழியாக வைத்து தங்களது மக்களுக்கு கொடுப்பதன் மூலமாகத்தான் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்றைக்கி வல்லரசு நாடுகளாக இருந்திருக்கிறாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கங்க. வல்லரசு அவங்க எப்போ உருவானாங்க? தங்களுடைய தாய்மொழியில் அரசியல் மொழியாகவும் கல்வி மொழியாகவும் வந்ததுனால தான் உருவாகினாங்க. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாரம்பரியமிக்க நமது தாய்மொழியில் தமிழில் எந்த விதமான கல்வியும் கொடுக்கப்படுவதில்லை, மறுக்கப்படுது. தமிழில் கற்றுக்கிட்டங்கிறதுனாலே ஒரு இரண்டா ஒரு இழிவாக பார்க்குறது, ஒரு எக்காலமாக பார்க்குறது அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம பிள்ளைகளை ஆங்கில வழியில் சேர்க்காம தமிழ் வழியில் சேர்த்துட்டா தமிழ் வழியிலேயே சேர்த்துருக்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெற்றோர்களையும் நீங்கள் தயார்படுத்தி விட்டீங்க. இவ்வளவு கொடுமையான செயல்களை செஞ்சது யார்? திராவிட அரசு தானே. இன்றைக்கி இருக்கிற திராவிட அரசு தானே செஞ்சுட்டு இருக்கு. இன்றைக்கி மத்திய அரசு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், திராவிட அரசுகள் தமிழ் வழியில் இதெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க என்னைக்காவது முயற்சி பண்ணியிருப்பாங்களா? அல்லது அந்த சிந்தனையாவது அவங்களுக்கு இருந்திருக்குமா? அந்த சிந்தனையே அவங்களுக்கு கிடையாது. ஆங்கில பள்ளிகளை புற்றுசில்கள் போல உருவாக்கி ஆங்கிலமே தமிழே தெரியாத, ஆங்கிலம் ஆங்கிலத்தில் தான் என்னால் பேச முடியுங்க, ஆங்கிலத்தில் தான் என்னால் எழுத முடியும் அப்படின்னு தமிழே தெரியாத தற்கூரிகளாக இன்றைக்கி ஒரு ரெண்டு தலைமுறையை இன்றைக்கி உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா அது யாருது? திராவிட கட்சிகள் தான் காரணம். ஆனால் நீங்கள் எதை வச்சு ஆட்சிக்கு வந்தீங்க? தமிழை வச்சு ஆட்சிக்கு வந்தீங்க. அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னு சொல்லி உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு முழக்கம் வச்சிங்க. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் தான் முன்னணி வீரர்களாக இருக்கணும்னு சொல்லி காமிச்சிங்க. இதெல்லாம் காமிச்சு தான் ஆட்சிக்கு வந்தீங்க. ஆனால் தமிழுக்கு ஏதாவது செஞ்சுருக்கீங்களா இது வரைக்கும்? செம்மொழின்னு அறிவிச்சுட்டு கொடுத்துட்டா போதுமா? செம்மொழின்னு அதுக்கான பணத்தை வாங்கிட்டா போதுமா? ஆட்சி மொழியில் எங்கே இருக்குது தமிழ்? கல்வி மொழியில் எங்கே இருக்குது தமிழ்? நான் மருத்துவம் படிக்கணும், தமிழில் மருத்துவம் படிக்கணும்னு விரும்புகிறேன், அதுக்கு ஏதாவது நூல் இருக்கா? இப்போ தகவல் தொழில்நுட்பம் நான் தமிழில் படிக்கணும்னு விரும்புகிறேன், அதுக்கு ஏதாவது நூல் இருக்கா? பொறியியல் நான் தமிழ் மொழியில் படிக்கணும்னு விரும்புகிறேன், அது எதுக்காக நூல் இருக்கா? சரி, இதெல்லாம் படித்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, ஒரு வழியாக எனக்கு ஏதாவது வேலை கிடைப்பீங்களா? தமிழ்நாட்டில் வேலை கொடுப்பீங்களா? தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறதுக்கு நான் எதுக்கு ஆங்கில வழியில் படிக்கணும்? நான் எதுக்கு ஹிந்தியில் படிக்கணும்? இது எவ்வளவு கேவலமானது, கொடூரமான சிந்தனைன்னு பாருங்க. நான் எவ்வளோ தூரம் அடிமையாக இருக்கிறேன்னு பாருங்க. இதை நான் இந்த இதை நான் அடிமை இல்லைங்கிறது யாராவது சொல்ல முடியுமா? என்னுடைய நாட்டில் என்னுடைய தாய்மொழி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நான் அடிமை தானே. வெள்ளைக்காரன் காலம் பொறுத்த வெள்ளைக்காரன் காலத்தில் கூட இப்படி அடிமை முறை கிடையாது. வெள்ளைக்காரன் காலத்தில் என்ன பண்ணான் அவன் வந்து ஒரு கல்வி முறையை, ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்தினான். ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்தும் போது அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த ஆங்கில கல்வியை அறிமுகப்படுத்துவதன் நோக்கம் அறிவாளிகளாக இருக்க வேண்டும் இந்தியர்கள், அவர்கள் அடிமை விசுவாசிகளாக இருக்க வேண்டுங்கிறது தான் நோக்கம்னு சொல்லி சொன்னான். மெகாலே அப்படிங்கிறவன் மெகாலே கல்வி அறிமுகப்படுத்தும் போது என்ன சொல்றான்னா, அறிவு ஜீவி அறிவு மிகுந்த அடிமை விசுவாசிகளாக வெள்ளைக்காரர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த ஆங்கில வழி கல்வியை அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னான். அது வந்து நீங்கள் ஏதாவது மாற்றிருக்கீங்களா? எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்கீங்கல்ல. ஆங்கில வழி கல்வி ஏதாவது கொஞ்சமாக மாற்றிருப்பீங்களா? அவன் நோக்கமே அடிமை அடிமைத்தனமான விசுவாசிகளை உருவாக்குறது தான். அவர்கள் அறிவாளியிலே இருக்கணும், அதாவது அறிவாளியாக இருக்கணும், அடிமை விசுவாசியாக இருக்கணும். எப்படி பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு நபர்களை உருவாக்குறது தான் இந்த ஆங்கில வழி கல்வின்னு சொல்லி மெக்காலே தெளிவாக சொன்னான். அதை எதையும் மறை மறைச்சிட்டுலாம் சொல்ல. அந்த கல்வி தான் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த கல்வியை தொடர்ந்து தானே பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் பிரான்ஸுக்கும் இங்கிலாந்துக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. அங்குள்ள கம்பெனிகள்லாம் வேலை செய்யறதுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. குழந்தை குட்டியை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு எங்கேயோ தொலைதூரத்தில் பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால கடல் கடந்து மலை கடந்து அங்கே போய் நம்ம மாணவர்களும் பெண் இளைஞர்களும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்களே. என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? அவர்களால் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு ஒரு பாதிப்பு, எவ்வளோ பாதிப்பு இருந்துகிட்டு இருக்குது, எவ்வளோ ஏக்கங்கள் இருக்குது, ஏதாவது ஒரு நம்மளோட பண்பாடு அதனால் ஏதாவது வளர்ந்துருக்குதா? எதுவுமே கிடையாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தலைமுறையை உருவாக்கி, இப்படி ஒரு சீர்கேட நிலைமை சூழலை உருவாக்கி, கல்வி சூழலை இப்படி ஒரு மிகப்பெரிய சீர்கேட்டை, ஒரு அடிமைத்தனத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது திராவிட அரசுகள். இதற்கு முதல்ல பதில் சொல்லணும். ஒன்றிய அரசு ஒன்றிய அரசும் காரணம் தான். ஆனால் இதெல்லாம் எதிர்த்து வந்த திராவிட அரசு இதுக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நாம் வந்து சிந்திக்கணுங்கிற அடிப்படையில் இதை கேட்டுக்கிட்டு இருந்தேன். அடுத்தது, இந்த மும்மொழி கொள்கை ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க, ஒரு சர்வாதிகார மனப்பான்மையில் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.